வணக்கம் and welcome to Mister Truth and Myth. And நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பிகே. ஸோ இன்றைக்கான வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ராகு தசை ஒருத்தருக்கு நடக்குதுங்க. ஸோ ராகு தசை நடந்தால் நல்லதை கொடுக்குமா கெட்டதை கொடுக்குமா? ஏன்னா நார்மலாகவே ஜாதகங்களில் வந்து சொல்லுவோம், ராகு போர் கொடுப்பார் இல்லை, ராகு போர் கெடுப்பார் இல்லை அப்படின்னு சொல்லுவோம். அப்போ ராகு கொடுக்கவும் செய்வார், கெடுக்கவும் செய்வார். அப்போ யாருக்கு கொடுப்பாரு யாருக்கு கெடுப்பார்? ஏன்னா என்னதான் சுக்கிர தசை குரு தசை அப்படிங்கிறது நடந்தாலும் இந்த ராகு கொடுக்கும்போது ஒரே நாள் நைட்டில் ஃபேமஸ் ஆகிற அளவுக்கு யோகத்தையும் ஒரே நாள் நைட்டில் கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகத்தையும் கொடுக்கக்கூடியவர் இந்த ராகு தாங்க. சிம்பிளாக சொன்னோம் அப்படின்னா நமக்கு லாட்ரி அடிக்குமா அடிக்காதா அப்படிங்கிறது எல்லாமே இந்த ராகுவோட கையில தாங்க இருக்கு. ஸோ அந்த அளவுக்கு ஒரே நாள் நைட்டில் கோடீஸ்வரன் ஆகிறதும் லட்சாதிபதி ஆகிறதும் இந்த ராகு கையில தாங்க இருக்கு. ஏன்னா நார்மலாகவே ஜாதகத்தில் வந்து சொல்லுவோம், செய்யுங்காரி தனக்கதிகன் செவ்வாய் வலிது, செவ்வாயை விட புதன், புதன் வலிவதனை விடவே அரசன் மிக வலியும், துய்ய வரசன் தன்னில் வெள்ளி வெளியன் அவனிலும் சோமன் மிகும், பைய சசிக்கு கதிர் வலிது, பாரினிவர் பாம்பே வலிது அப்படின்னு. அதாவது இருக்கக்கூடிய நவ கிரகங்கள்லையும் இந்த ராகு கேது தாங்க அதிக வலிமையான கிரகம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ அதனாலதான் இந்த ராகுவையும் கேதுவையும் கணிக்கிறது கொஞ்சம் ஒரு சிரமமான விஷயம். ஏன்னா மற்ற கிரகங்கள் எல்லாத்துக்குமே சொந்த வீடு அப்படிங்கிறது இருக்கு, ஆட்சி வீடு இருக்குது, உச்ச வீடு இருக்குது, பகை வீடு இருக்குது, நீச வீடு இருக்குது. அப்ப எது எங்க போய் உட்காந்துருக்கு அப்படிங்கிறத வச்சு நம்ம துல்லியமா வந்து பலன் எடுக்க முடியும். பட் வீடே இல்லாத ஒரு கிரகமான ராகு கேதுவை வந்து பலன் எடுக்கும்போது கொஞ்சம் சிரமங்கள் அப்படிங்கிறது உண்டாகும். ஏன்னா நிழல் கிரகங்கள் தான். அந்த நிழல் கிரகங்களும் எந்த இடத்துல போய் வந்து உட்காந்துருக்குது, எந்த கிரகங்களோட சாரம் வாங்கி உட்காந்துருக்கு அப்படிங்கிறதெல்லாம் ரொம்பவே முக்கியம். ஸோ அதனால தான் இந்த ராகு கேதுவை பற்றி கணிக்கும் போது சின்ன சின்ன தவறுகள் அப்படிங்கிறது வந்து வருது. ஸோ அப்படி தவறுகள் இல்லாமல் யாருக்கு இந்த ராகு யோகம் செய்வார் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து டீட்டெயில்டாக பார்ப்போம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை அப்போ இருக்கிற கிரகங்கள்லேயே வலிமையான கிரகங்கள் இந்த ராகு கேதுகள் அப்படின்னு வந்து பார்த்துருவாங்க. ஸோ இதில் கேதுவை பற்றி நம்ம தனியாக பார்ப்போம். ஏன்னா கேது அப்படின்னா எல்லாத்தையுமே வெறுத்து ஒதுக்கக்கூடியது, அப்படி இல்லைன்னா முழு ஈடுபாடாக ஆன்மீகத்தில் போகக்கூடியதாங்க கேது. ஸோ இந்த கேதுவை பற்றி நம்ம தனியாக பார்க்கலாம். பட் இந்த ராகு அப்படிங்கிறவர் இச்சைக்கு காரகமானவர். அதாவது வந்து நம்மளோட ஆசையை வந்து தூண்டி விடக்கூடியது. அது வந்து காதலாக இருக்கலாம், இல்லை வந்து தொழிலாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலுமே அதில் அதிக அளவுக்கு ஆர்வமும் நாட்டத்தையும் தூண்டி விட்டு அதை அவர் வளர்த்து நல்லபடியாக கொண்டு போறாரா இல்லை கவுத்து விட்றாரா அப்படிங்கிறதாங்க வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ யாருக்கு யோகம் செய்வார் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் வந்து பார்ப்போம். இதற்குமே ஜோதிடத்தில் ஒரு பாடல் அப்படிங்கிறது இருக்குங்க. ஸோ அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆமேஷம் எருது சுறா நண்டு கன்னி ஐந்திடத்தில் கருணாகம் அமர்ந்து நிக்கில் பூமேடை துயிலுமாம் ராஜயோகம் அப்படின்னு வந்து ஒரு பாடலே இருக்குங்க. அதாவது இந்த 5 இடத்துல மேஷம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம் இந்த 5 இடத்துலையும் கருணாகம் நிற்கும் போது பூமேடையில் துயிலுமாம் ராஜயோகம். அது எப்பேற்பட்ட யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும்னா, பஞ்சு மெத்தையில பூ போட்ட பஞ்சு மெத்தையில படுத்து தூங்குற அளவுக்கு ராஜயோகத்தை உண்டு பண்ணி கொடுக்கும் இந்த ராகு பகவான் அப்படின்னு வந்து சொல்றாங்க.
ஸோ ஏன் இந்த 5 இடத்துல உட்காந்துருந்தா மட்டும்தான் ராகு அதிக அளவுக்கு யோகத்தை கொடுப்பாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ராகு எங்கே இருந்தாலுமே அவருக்கு வீடு கொடுத்தவன் நல்லபடியாக இருந்தால் அதிக அளவுக்கு யோகத்தை தாங்க ஏற்படுத்தி கொடுப்பாரு. இந்த 5 இடத்துக்கும் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 5 இடத்துல 4 ராசிகள் பார்த்தீங்கன்னா விலங்கு ராசிகளாக வந்து இருக்கும். அதாவது வந்து மேஷம், ரிஷபம், கடகம், மகரம், இந்த 4 ராசிகளுமே பார்த்தீங்கன்னா விலங்கு ராசிகள். ஸோ இந்த விலங்கு ராசிகளில் இந்த கருநாகம் போய் உட்காரும்போது அதிக அளவுக்கு வீரியத்தோட வேலை செய்யும் அப்படிங்கிறதுக்காக தாங்க இந்த 4 இடங்களும். ஸோ அப்புறம் எதுக்கு புறம் வந்து புதனையும் நீங்கள் வந்து சேர்த்துறீங்க, அதாவது கன்னியையும் நீங்கள் சேர்த்துருக்கீங்க அப்படின்னா, இப்போ நான் சொன்ன இந்த 4 இடங்கள்லுமே பார்த்தீங்கன்னா சூரியன், சந்திரன், குரு, செவ்வாய் இந்த 4 கிரகங்களும் உச்சமாகுங்க. ஸோ அதே மாதிரி இந்த 4 கிரகங்களுக்குமே சொந்த வீடு தனி, உச்ச வீடு தனியாக இருக்கும். ஆனால் ரெண்டு ரெண்டு வீடு இருந்தாலுமே புதன் பகவானுக்கு மட்டும்தான் பார்த்தீங்கன்னா புதன் தான் ஆட்சி வீடும் உச்ச வீடும். ஸோ அதனால தான் இந்த புதனோட உச்ச வீட்லையும் இந்த ராகு போய் உட்கார்ந்து இருக்கும்போது அதிக யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனாலதான் இந்த 5 இடத்துல ராகு இருந்து உங்களுக்கு லக்னாதிபதி நல்ல நிலைமையில இருந்து ராகு நல்ல நட்சத்திர சாரத்துல உட்கார்ந்து இருந்தார் அப்படின்னா கட்டாயம் உங்களுக்கு முதல் தரமான ராஜயோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லாங்க. இது எல்லாருக்குமே இப்படித்தானே. ஏன்னா ராகு தசையை கடந்து எப்படியும் பாதி பேர் வந்து வந்திருப்போம். அவங்க எல்லாருக்குமே இந்த அளவுக்கு யோகத்தை கொடுக்குமா அப்படின்னு தாங்க இந்த வீடியோல வந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ யாருக்கு இந்த அளவுக்கு யோகத்தை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் எப்பயுமே சொல்றது லக்னாதிபதி ஃபர்ஸ்ட் ஸ்ட்ராங்கா இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கீங்க. ஸோ அதே மாதிரி ராகு யாரோட நட்சத்திரத்துல போய் உட்காந்துருக்காங்களோ அவங்களும் நல்லா இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லணுங்க. ஏன்னா இப்ப ராகு போய் வந்து மகரத்துல உட்காந்துருக்காரு அப்படின்னா மகரத்துல மொத்தம் 3 நட்சத்திரம் இருக்கும். அதுல எந்த நட்சத்திரத்தோட பாதத்துல அவர் உட்காந்துருக்காரு அப்படின்னு வந்து பார்க்கணுங்க. ஸோ அதே மாதிரி இப்ப அவர் திருவோண நட்சத்திரத்துல உட்காந்துருக்காங்கன்னா திருவோண நட்சத்திர அதிபதி எந்த இடத்துல உட்காந்துருக்காரு, அவரு நல்லா இருக்காரா, நீசமாயிருந்தார் அப்படின்னா கட்டாயம் பிரச்சனைகளை தாங்க அந்த ராகு தசைங்கிறது உண்டு பண்ணி கொடுக்கும். அதே மாதிரி இப்ப ராகு போய் மகரத்துல உட்காந்துருக்காரு அப்படின்னா மகரத்துக்குரிய சனீஸ்வரனும் பார்த்தீங்கன்னா நல்லபடியான ஒரு நிலைமையில இருக்கணுங்க. ஸோ அப்படி இருந்தா மட்டும்தான் இந்த ராகு திசை அப்படிங்கிறது அதிக அளவுக்கு யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்குங்க. ஸோ இதை இன்னுமே டீட்டெயிலாக பார்த்தீங்கன்னா உதாரண ஜாதகத்தோட உங்களுக்கு நான் சைடில் ஃபோட்டோ கொடுக்குறேன், அதை பார்த்துக்கிட்டே வாங்க. அதில் எப்படி இருக்கு அப்படின்னு வந்து நான் உங்களுக்கு சொல்றேன். இப்போ எல்லா ஜாதகத்திலையுமே யோகங்கள் வேலை செய்யணும் அப்படின்னா லக்னாதிபதி ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்னு நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன். ஸோ ராகு தசை ஸ்ட்ராங்காக இருக்கணும்னா லக்னாதிபதியும் ஸ்ட்ராங்காக இருக்கணும். அதே மாதிரி ராகுக்கு வீடு கொடுத்த கிரகமும் ஸ்ட்ராங்காக இருக்கணுங்க. ஸோ ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா கிரகங்களுக்குமே ஆட்சி வீடு தனியாக, உச்ச வீடு தனியாக இருக்குங்க. ஸோ ஆனால் ராகு கேதுக்களுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா சொந்த வீடு அப்படிங்கிறதே இருக்காது. எந்த இடத்துல போய் உட்காருதோ அந்த வீட்டை தன்னோட சொந்த வீடாக வந்து மாற்றிக்குங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இப்போ ராகு பகவான் பார்த்தீங்கன்னா எடுத்துக்காட்டுக்கு மேஷத்துல இருக்காருன்னு வச்சுங்களேன். ஏன்னா மேஷத்துல இருந்தால் ராகு யோகத்தை செய்யும் அப்படின்னு வந்து நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ ராகு மேஷத்தில் உட்கார்ந்து இருக்கும்போது செவ்வாய் பார்த்தீங்கன்னா 10ஆம் பாவமான மகரத்தில் உச்சமாவாருங்க. ஸோ அப்படி 10ஆம் பாவத்தில் உச்சமாகி 4ஆம் பார்வையால் ராகுவை பார்த்துட்டாருன்னா அதிக யோகத்தை கொடுப்பாரா? ஸோ நீங்கள் தான் சொன்னீங்க ராகுக்கு வீடு கொடுத்தவன் ஸ்ட்ராங் ஆயிடுச்சுன்னா ராகுக்கு யோகத்தை கொடுக்கணும்னு. அப்போ இது யோகத்தை தானே கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் வந்து கேட்பீங்க இப்போ. ஸோ இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இதில் 2-3 விஷயங்களை வந்து நம்ம டீட்டெயில்டாக கவனிக்கணும். ஸோ நல்லா கவனிங்க.
இப்போ ராகுக்கு வீடு கொடுத்த செவ்வாய் இந்த இடத்துல உச்சமானாலும் தன்னோட சிறப்பு பார்வையான 4ஆம் பார்வையால் ராகுவை பார்த்துருவார். ஸோ அப்படி பார்த்தாரு அப்படின்னா அது பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா செவ்வாய் ராகுவை பார்க்கும்போது அதிக அளவுக்கு பாதிப்பு, முக்கியமாக உடல்நல பாதிப்பு, அதிக கோபம், ஸ்ட்ரெஸ், இது எல்லாத்தையுமே உண்டு பண்ணி கொடுக்கும். அப்போ ராகுக்கு வீடு கொடுத்தவன் ஸ்ட்ராங்கானாலுமே அந்த கிரகத்தை வந்து பார்க்கக்கூடாது. அதே மாதிரி இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராகுக்கு வீடு கொடுத்தவன் ஆட்சி உச்சமானாலும் சாஸ்தாஸ்தக தோஷம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது 6, 8 போய் மறைஞ்சு உட்காரக்கூடாதுங்க. அதாவது இப்போ ராகு மேஷத்தில் இருக்காரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா நம்ம புதனோட வீடான கன்னிலையோ அப்படி இல்லைன்னா விருச்சகத்திலேயோ போய் உட்காரக்கூடாதுங்க. விருச்சகத்தில் உட்காந்து அவர் ஆட்சி ஆயிடுவார். ஸோ விருச்சகத்தில் உட்காந்து அவர் ஆட்சி ஆனாலுமே ராகுக்கு 8ஆம் பாவமாக வந்து போயிடுவாருங்க. ஸோ இப்போ ராகுக்கு வீடு கொடுத்த கிரகம் ராகுலேருந்து எண்ணி வரக்கூடிய 6, 8, 12களில் மறையாமல் இருக்கிறது ரொம்பவே முக்கியமான விஷயம். அதுலேயும் முக்கியமாக 6, 8 வந்து மறைஞ்சிருக்கக்கூடாதுங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய அமைப்புகள் அப்படிங்கிறது இருக்குது. இதெல்லாம் கவனித்து பார்த்தா தான் ராகுவை வந்து நம்ம கரெக்டாக கணிக்க முடியும். ஏன்னா வீடு இல்லாத ஒரு கிரகம். அப்போ வீட்டில் உட்காந்துருக்கும் போது அவர் எந்த நட்சத்திரத்தோட சாரம் வாங்கி உட்காந்துருக்காரு அப்படிங்கிறதையும் பார்க்கணும். இப்போ அவர் மேஷத்திலேயே உட்காந்துருக்காருன்னு வச்சுங்களேன். மேஷத்தில் அவர் பரணி நட்சத்திரத்தில் உட்காந்துருக்காரு அப்படின்னா பரணி நட்சத்திரத்துக்குரிய சுக்கிரன் எங்கே உட்காந்துருக்காரு அப்படின்னு வந்து நம்ம கண்டிப்பாக பார்க்கணுங்க. சுக்கிரனும் வந்து நல்லா இருக்கணும். அப்போ ராகுங்கிற கிரகத்தை எடுத்துட்டா வீடு கொடுத்தவனும் நல்லபடியாக இருக்கணும். அதே மாதிரி நட்சத்திர சாரம் கொடுத்தவரும் நல்லபடியாக இருக்கணும். இவங்க 6, 8, 12 மறையக்கூடாது. லக்னத்துக்கு 6, 8, 12 மறைஞ்சு ஆட்சி உச்சமாக இருந்தாலும் கூட ராகுக்கு 6, 8, 12களில் மறையாமல் இருந்தால் மட்டும்தான் இந்த ராகு அப்படிங்கிறது அதிக அளவுக்கு யோகத்தை செய்யும் அப்படின்னு வந்து சொல்லாங்க. ஏன்னா ராகு பார்த்தீங்கன்னா நார்மலாக ஜாதகத்தில் 3, 9, 11ஆம் பாவங்களில் உட்காந்துருந்துச்சு அப்படின்னா யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ 3ஆம் பாவம் அப்படிங்கிறது முயற்சி ஸ்தானம், தைரியஸ்தானம். 3ஆம் பாவம் அப்படிங்கிறது எழுத்து அப்படின்னு சொன்னால், ஸோ இந்த சினிமா துறையில் இருக்கவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இந்த 3ஆம் பாவத்தில் ராகு போய் உட்காந்துருந்துச்சு அப்படின்னா அதிக அளவுக்கு யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்குங்க. 11ஆம் பாவம் அப்படின்னா வெற்றிங்க. வெளிநாட்டுக்கு கூட போய் நம்ம ஜெயிச்சு வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும். ஏன்னா ராகு அப்படிங்கிறது வெளிநாட்டு கிரகம். அப்போ 3, 6, 11 ராகு கேதுக்கள் இருந்தாலும் சரி, லக்னாதிபதி நல்லபடியாக இருந்து ராகுக்கு வீடு கொடுத்தவனும் ராகுக்கு சாரம் கொடுத்தவனும் நல்லபடியாக இருந்து 6, 8 மறையாமல் இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு தாங்க இந்த ராகு அப்படிங்கிறவர் முதல் தரமாக வேலை பார்ப்பாரு அப்படின்னு வந்து சொன்னாங்க. இப்போ யூடியூபே வச்சுருக்கோன்னு வச்சுங்களேன், இந்த 3ஆம் பாவத்தில் ராகு இருக்கவங்க, 9ஆம் பாவம், 11ஆம் பாவத்துலலாம் ராகு இருக்கிறவங்களுக்கு யூடியூப் எடுத்து நடத்துனாங்க அப்படின்னா ஒரே நாள் நைட்டில் ஃபேமஸ் ஆகுறாங்க பார்த்தீங்களா. அது எல்லாமே இந்த ராகு தாங்க. ஒரு ஊடகம் அப்படிங்கிறது ராகு. அதுவும் தன்னை வெளியே தெரியாமல் இருக்கக்கூடிய ஊடகம்னு சொல்கிறது வந்து ராகுங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த ராகு நான் சொல்கிற அமைப்பில் இருந்துச்சு அப்படின்னா அதிகப்படியான யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்குங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறையா தகவல்கள் வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.